இப்போ எச்சில் துப்பக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கம்தான். எச்சி துப்பக்கூடாது. எச்சி துப்பிகிட்டே இருந்தோம், பொது இடங்களெல்லாம் எச்சி துப்பிகிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், வெறுப்பு அதிகமாகும். எப்போ எச்சி துப்போம் அப்படின்னா அந்த வெறுப்பு வந்தால் தான் எச்சி துப்போம். ஒரு பொருள் நமக்கு அருவருப்பாக இருக்குது அப்படின்னா அப்போ அதை பார்க்கும்போது நமக்கு வெறுப்பு, அருவருப்பு ஏற்படுது. அருவெறுப்பு, அருவெறுப்பு அப்படிங்கிற அதில் வெறுப்புங்கிற ஒரு வார்த்தை இருக்குது. அப்போது அருவருப்பு ஏற்படும் போது எச்சி துப்புறோம். அதனால் எச்சி துப்புற அப்பா வந்து நம்ம எச்சி துப்புறதுக்கு இந்த நம்முடைய சுற்றுப்புறமும் நல்லா தூய்மையாக இருக்கணும். தூய்மையாக இருந்தால் தான் நம்ம எச்செல்லாம் துப்பாமல் இருக்க முடியும். சுற்றுப்புறம் தூய்மையாக இல்லைன்னா நம்ம எச்சி துப்ப தான் செய்வோம். அதனால் வந்து இப்போ ஒரு அருவருப்பான பொருளை பார்த்தா நம்ம எச்சி துப்புவோம். நீங்கள் அந்த நேரத்தில் வந்து எச்சி துப்புறதை கட்டுப்படுத்திக்கிட்டிங்கன்னா, நீங்கள் இப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எச்சி துப்புறீங்கன்னா அடுத்து என்ன பண்ணுவீங்க? அடுத்து ஒரு அருவருப்பான பொருளை தேடுவீங்க. எச்சி துப்புறதுக்கு நீங்கள் பழகிடுவீங்க. எச்சி துப்பி அடிக்கடி எச்சி துப்பிட்டே இருந்தீங்கன்னா எச்சி துப்புவதற்கு நீங்கள் பழகி விடுவீர்கள். எச்சி துப்புறதுக்கு நமக்கு ஒரு காரணம் தேவையில்ல. அருவருப்பான பொருள் எங்கே இருக்கோ அதை தேட ஆரம்பிச்சிருவீங்க. எச்சி துப்புறதுக்கு நீங்கள் பழகிட்டீங்கன்னா, அடிக்கடி எச்சி துப்புறதுக்கு பழகிட்டீங்கன்னா அருவருப்பான பொருளை தேடுவீங்க. அந்த பொருளை பார்த்தோன்னே நீங்கள் எச்சி துப்புவீங்க. எச்சி துப்பணுங்கிறது உங்களுக்கு தோணும். எச்சி துப்புறதுக்கு பழகுறனால தான் நீங்கள் அருவருப்பான பொருளை போய் பார்க்குறீங்க, தேடுறீங்க. நீங்கள் நீங்கள் அருவருப்பான பொருளை பார்த்தாலும் எச்சி துப்புறதை நீங்கள் கட்டுப்படுத்திக்கிட்டீங்கன்னா என்ன ஆகணும் அப்படின்னா, அடுத்தால எச்சி துப்பாத மா எச்சி துப்பாமல் இருக்கிற ஒரு வழக்கத்திற்கு நீங்கள் பழகிவிட்டீர்கள் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க மாட்டீங்கன்னா அருவருப்பான பொருளை தேட மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. இல்லை, அதனால் இது ரொம்ப ரொம்பவும் இது நம்ம வந்து நம்ம என்ன சொல்கிறோம், இந்த சுற்றுப்புறம் தூய்மையாக இல்லை அதனால தான் எச்சி துப்புறோம். சுற்றுப்புறத்தில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. அரு சுற்றுப்புறத்தில் அருவருப்பான விஷயமும் இருக்குது, அழகான விஷயமும் இருக்குது. அப்போ நீ வந்து அருவருப்பான விஷயத்தை போய் தேடி பார்க்குற, அருவருப்பான விஷயத்தையே பார்க்குற, அதனால தான் எச்சி துப்புற, எச்சி துப்புன்னு தோணுது. அழகான விஷயத்தை தேடி பாரு, உன் கண்கள் அழகை மட்டுமே தேடணும், அருவருப்பான விஷயங்களை நீ இப்போ தேடாத. அப்போ நீ வந்து எச்சி துப்ப வேண்டிய அவசியம் கிடையாது. எச்சி துப்பி துப்பி பழகிட்டிங்கன்னா எச்செல்லாம் எப்போ எச்சி எப்போ துப்புவோம் அப்படின்னா அருவருப்பான ஒரு பொருளை பார்த்தா நம்ம துப்புவோம். அப்படியே துப்பி துப்பி பழகி கடைசியில் என்ன ஆகும், நம்ம எச்சி துப்புறதுக்காகவே அருவருப்பான பொருளை தேட ஆரம்பிச்சிருவோம். எங்கே அருவருப்பான சாக்கடை, அப்புறம் சாக்கடையை தேட ஆரம்பிச்சிருவோம். அப்புறம் வந்து தெருவோரம் வந்து நிறைய அசிங்கம்லாம் இருக்கும், அந்த அசிங்கத்தெல்லாம் போய் தேட ஆரம்பிச்சிருவோம். தேட ஆரம்பித்தோம்னா நமக்கு எச்சி துப்பு எச்சி துப்பணும் அந்த பழக்கத்துக்கு இந்த மாதிரி ஒரு தேடல் என்பது பொருத்தமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து எச்சு எச்சு துப்புறதுக்கு நான் இங்கெல்லாம் அருவருப்பாக இருக்குது அதனால தான் நான் எச்சு துப்புறேன் அப்படின்னு சொல்லி சுற்றுப்புறத்து மேலே ஒரு காரணத்தை சொல்லிக்கிட்டு பழியை போட்டு நீங்கள் எச்சு துப்புறீங்கன்னா கடைசியில் எச்சு துப்புற உங்களை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும்.
நீங்கள் அருவருப்பான ஒரு பொருளை பார்த்தா எச்சு துப்புவீங்க. எச்சு துப்புற உங்களை மற்றவங்க பார்த்தாங்கன்னா உங்களையும் ஒரு அருவருப்பான ஒரு பொருளாக தான் பார்ப்பாங்க. உங்களை பார்க்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஏன்னா உங்களை பார்த்தாலே அப்புறம் எச்சு துப்பணும்னு தோணும். ஒருத்தர் எச்சு துப்புனா அதை பார்த்தா இன்னொருத்தரும் எச்சு துப்புவாங்க. ஏன்னா எச்சு துப்புறதே ஒரு அருவருப்பான ஒரு செயல். அதை பார்க்கும்போது இன்னொருத்தருக்கும் அந்த மாதிரி துப்பணும்னு தான் தோணும். துப்பது துப்புவது என்பது ஒரு தொற்று தொற்று பழக்கம். தொற்றுகின்ற ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தர் தொற்றுகிற ஒரு வழக்கம். கொட்டாய் விட்டால் எப்படி இன்னொருத்தர் கொட்டாய் வருதோ அதே மாதிரி ஒருத்தர் கொட்டாய் விடும்போது அதை பார்க்குற இன்னொருத்தருக்கும் கொட்டாய் வரும். அதே மாதிரி எச்சு துப்புறதை பார்த்தா அந்த எச்சு துப்புற வழக்கம் நமக்கு அருவருப்பாக ஏற்படுமா? அந்த அருவருப்பில் நாமளும் எச்சு துப்ப ஆரம்பிச்சிருவோம். ஒருத்தர் எச்சு துப்புனா அதை பார்க்கும்போது அருவருப்பாக இருக்கும். அந்த அருவருப்பில் நாமளும் எச்சு துப்ப ஆரம்பிச்சிருவோம். எச்சு துப்புற வழக்கம் வந்துருச்சுனாலே எச்சு து அந்த வழக்கத்தை கடைபிடிப்பதற்காக நம்ம எங்கெல்லாம் அருவருப்பான பொருள் விஷயம் இருக்கோ அதை தேட ஆரம்பிச்சிருவோம். எங்கெல்லாம் வெறுப்பு வெறுப்பை ஏற்படுத்துகிற விஷயம் இருக்கோ அதெல்லாம் தேட ஆரம்பிச்சிருவோம். எங்கெல்லாம் அருவருப்பையும் வெறுப்பையும் ஏற்படுத்துகிற மனுஷங்க இருக்காங்களோ அவங்கள போய் பார்க்கலான்னு நினைப்போம். பார்த்தா நமக்கு எச்சு துப்பணும் அப்படிங்கிற அந்த பழக்க அந்த எண்ணம் நமக்கு வரும். அந்த வழக்கத்துக்கு அது தேவை, ஒரு தூண்டுதல் தேவை. ஒரு ப ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஒரு தூண்டுதல் தேவை. அப்போ நீங்கள் எச்சு துப்புறீங்க அப்படின்னா எச்சு துப்புறதுக்கு எது தூண்டுதல்? அருவருப்பான விஷயம். அருவருப்பான ஒரு விஷயத்தை பார்த்தா நீங்கள் துப்புவீங்க. அருவருப்பான மனுஷங்கள்லேயும் அருவருப்பான மனுஷங்க இருக்காங்க. அது மாதிரி சுற்றுப்புறத்தில் சாக்கடை, மலக்கழிவுகள், இதெல்லாம் இதெல்லாம் வந்து சுற்றுப்புறத்தில் இருக்கிற அருவருப்பான விஷயம். அதனால் நாம் அருவருப்பான விஷயத்தை பார்த்தா கூட எச்சு துப்பாமல் இருந்துட்டிங்கன்னா அப்புறமா நீங்கள் அருவருப்பான விஷயத்தை தேடவே மாட்டீங்க, அழகான விஷயத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அதனால் சுற்றுப்புறங்கிறது வந்து அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது, அழகும் இருக்குது, அருவருப்பும் இருக்குது. அதனால் வந்து நம்ம வந்து அழகைத்தான் நம்ம கண்கள் எப்போவுமே தேடணும். அதில் தான் அமைதி இருக்குது. அருவருப்பில் அமைதியின்மை தான் இருக்குது. அமைதியின்மையை நமது கண்கள் தேடக்கூடாது. அமைதியை தான் அமைதியைத்தான் தேடணும். அமைதியின்மையை நமது கண்களோ காதுகளோ தேடக்கூடாது. அப்போது அப்போ தான் நம்ம வந்து எச்சு துப்புற வழக்கத்துலேருந்து நம்ம விடுபட முடியும். அதனால் எச்சு துப்புற வழக்கம் நமது வாழ்க்கையை வெறுப்பிற்குரியதாக மாற்றிவிடும். நம்மளை பார்க்குறவங்களுக்கே வெறுப்பு தான் வரும், அருவருப்பு தான் வரும். நம்ம ஒரு அருவருப்பான ஒருவராக மாறிவிடுவோம். அருவருப்பான ஒரு ப ஒன்றை பார்த்துட்டு நீங்கள் எச்சு துப்புறீங்கன்னா கடைசியில் உங்களை பார்க்கும் எச்சு துப்புற உங்களை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு அருவருப்பான ஒருவராக மாறிவிடுவீர்கள். அப்போ உங்களை பார்த்து மற்றவங்களாம் எச்சு துப்ப ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு தொற்று வியாதியாக போயிடும். ஏன்னா உங்களை பார்த்தாலே அருவருப்பாக தான் இருக்கும். எச்சு துப்புறவங்களை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கும். அதனால் நம்ம சுற்றுப்புறத்தை காரணம் காட்டி அதன் மீது பழி போட்டு நம்ம எச்சு துப்பாமல் எச்சு துப்புறதை நம்ம க எச்சு துப்பக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்மளை நாமே கட்டுப்படுத்திக்கிட்டோன்னா நம்ம கண்கள் அதன் பிறகு அருவருப்பானவற்றை தேடாது, அழகான விஷயத்துங்களை தேட ஆரம்பிச்சிரும். அழகான விஷயத்தை பார்த்துட்டா நம்ம எச்சு துப்ப வேண்டிய அவசியம் இல்லை. எதை பார்த்தா நம்ம எச்சு துப்ப மாட்டோமோ அதையே கண்கள் தேட ஆரம்பிச்சிரும். ஏன்னா எச்சு துப்பாமல் இருக்கிற வழக்கத்துக்கு நம்ம இப்போ பழகிட்டு இருக்கிறோம்.
எச்சி துப்பாமல் இருக்கிற பழக்கத்துக்கு நம்ம ப வழக்கத்திற்கு நாம் பழகிட்டோம்னா, எதை பார்த்தா நம்ம எச்சி துப்ப மாட்டோமோ அதைத்தான் நம்ம கண்கள் தேடும். எந்த மனுஷங்களை பார்த்தா நம்ம எச்சி துப்ப மாட்டோமோ அந்த மனுஷங்களை தான் நம்ம கண்கள் தேடும். சில மனுஷங்கள் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், பல்லெல்லாம் சுத்தமாக இருக்காது. அந்த அப்போ வந்து அதை பார்த்தாலே நமக்கு எச்சி துப்பணும்னு தான் தோணும். அதனால் அது போன்ற மனுஷங்களை கூட தவிர்த்திடலாம். அப்போ தான் வந்து பல்லை தூய்மையாக வச்சுருக்கணும் அப்படின்னு தோணும். ஒரு பல்லை தூய்மையாக வச்சுருக்கணும். அது மாதிரி சில மனுஷங்களை பார்த்தா பழக்க வழக்கம் நேர்மையாக இருக்க மாட்டாங்க, லஞ்சம் வாங்குவாங்க, ஊழல் பண்ணுவாங்க, கமிஷன் வாங்குவாங்க. அது மாதிரி ஆட்களை பார்த்தாலே எச்சி துப்புன்னு தோணும். அது மாதிரி மா ஆட்களை நீங்கள் பார்க்காதீங்க. எச்சி துப்பக்கூடாதுன்னா நம்ம நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். நேர்மையற்றவர்கள் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறாங்க, அடிக்கடி ஆயிரம் கொடு ஐநூறு கொடுன்னு சொல்லிட்டு சில சில ஆட்கள்லாம் லஞ்சம் கேட்டுக்கிட்டே இருப்பானுங்க. கே பொ பொம்பளைங்களும் கேட்பாங்க. சில ஆட்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க இந்தியாவில். இந்தியா அப்போ அவங்கள பார்த்தா எச்சி துப்பணுன்னு தான் தோணும். அவங்க மூ மூஞ்சிலே காரி துப்பணுன்னு தான் தோணும். ஆ அப்போ அது போ அப்போ காரி துப்பக்கூடாது, எச்சி துப்பக்கூடாதுன்னா அது போன்ற மனுஷங்களை நம்ம பார்க்கக்கூடாது. அப்போ அது மாதிரியான மனுஷங்க இந்தியாவில் எங்கே இருக்காங்க? ரொம்ப அபூர்வமாக தான் இருப்பாங்க, ரொம்ப குறைவாக தான் இருப்பாங்க. ஆனால் இந்தியாவில் ஏன் எச்சி துப்பிட்டு கிடக்குறாங்க அப்படின்னா, மனுஷங்களும் நல்லவங்களா இல்லை, மனுஷங்க எல்லாம் அருவருப்பானவங்களாக ஆகிட்டாங்க. நேர்மை தான் தூய்மை, நேர்மை தான் அழகு. நீ நேர்மையாக இல்லை, லஞ்சம் வாங்குற, ஊழல் பண்ணுற அப்படின்னா கடன் வாங்கிட்டு நீ திருப்பி கொடுக்க மாட்டேன்றனா அப்போ நீ வந்து ஒரு அருவருப்பான ஒரு ஆள். உன்னை பார்த்தாலே காரி தான் துப்பணும்னு தோணும். காரி துப்புற மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கை இருக்குது, அருவருப்பாக இருக்குது. இந்த மாதிரி மனுஷங்க நிறையா இருக்கனால தான் இந்த இந்தியாவில் நிறைய பேர் எச்சி துப்புற வழக்கத்துக்கு ஆளாகிறாங்க. இவங்கெல்லாம் சாக்கடையை பார்த்தா எச்சி துப்புதுன்னு தோணும். அது மாதிரி இது போன்ற மனுஷங்களை பார்த்தாலும் நேர்மையற்றவர்களை பார்த்தாலும் எச்சி துப்பணும்னு தான் தோணும், காரி துப்பணும்னு தான் தோணும். அதனால் இது போன்ற மனுஷங்களையும் பார்க்காதீங்க, இது போன்ற மனுஷங்களையும் நீங்கள் பழகாதீங்க. அதனால் மனுஷங்கிட்டையும் நீங்கள் வந்து தூய்மையான மனுஷங்கள்லாம் இருக்காங்க, தூய்மையான அழகான மனுஷங்க இருக்காங்க. யார் அழகானவங்க தெரியுமா? நேர்மையாக இருக்காங்க பாருங்கள், அவங்க தான் அழகானவங்க. அழகுன்னா என்ன? நேர்மை, நல்ல பண்பு, அதுதான் அது அழகு. பண்பு தான். இப்போ ஒரு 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 ஒருத்தி வந்து அழகாக இருக்கிறா, ஆனால் விபச்சாரம் பண்ணுறான்னா அவள் அழகியா? அவட்ட நல்ல பண்பே இல்லை. அப்போ அது ஒருத்தன் அழகாக இருக்கிறான், ஆனால் அவன் விபச்சாரம் பண்ணுறான் அப்படின்னா அவன் அழகானா? பிரார்த்தல் பண்ணிகிட்டு இருக்கான், விபச்சாரம் பண்ணுறான், விபச்சாரம் செய்கிறான் அப்படின்னா அவன் வந்து விலை மக விலை மகனாக இருக்கிறான், விலை மகளிராக இருக்கிறாள், ஆனால் அழகாக இருக்கிறா அப்படின்னா அவங்க அழகா? அதை அப்போது நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் யாரையாவது கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா அவங்களுக்கு? அப்போது நீங்கள் போய் கல்யாணம் பண்ணிப்பீங்களா அது மாதிரி ஆட்களை? அப்போது வந்து அது அழகு இல்லைல்ல. அப்போ அழகுன்னா என்ன? நல்ல பண்பு, நேர்மை, ஒழுக்கம், கட்டுப்பாடு, அதுதான் அழகு. ஊழல் பண்ணுற, லஞ்சம் வாங்குற இதெல்லாம் அழகு கிடையாது, அருவருப்பு இதெல்லாம். அதனால் எது அப்போ வந்து எச்சி துப்பக்கூடாதுன்னா நம்ம வந்து எவ்வளோ நல்ல பழக்கங்களெல்லாம் கற்று அருவருப்பான பண்புகளை கற்றுக்கொள்ளக்கூடாது.
எச்சி துப்பக்கூடாதுன்னா நேர்மையாக இருக்கணும், லஞ்சம் வாங்கக்கூடாது, கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கணும். இந்த மாதிரி இல்லைன்னா கடன் நம்ம லஞ்சம் வாங்குகிறோம், அதை கடன் வாங்கினா திருப்பி கொடுக்கல அப்படின்னா நமக்கு அந்த மற்றவங்களும் நம்மளை பார்த்து எச்சி துப்புவாங்க, நம்மளுக்கும் அந்த எச்சி துப்புகிற அந்த வழக்கம் வந்துடும். அதனால் கட்டுப்பாடு தான் அழகு.